எல்லாருக்கும் வணக்கங்க. அவங்க யாருன்னு பார்க்குறீங்களா? அவங்க தான் தமிழ் தாய். இதே திருவள்ளுவர் உங்களுக்கே தெரியும். என் பொண்ணுங்க ரெண்டும் தமிழ் சங்கத்தில் சிறா இலக்கிய கழகம்னு ஒரு கழகம் வந்து திருக்குறள் போட்டி, மாறுவேட போட்டிலாம் வச்சாங்கங்க. அதில் என் குட்டி பொண்ணு, பெரிய பொண்ணு ரெண்டுமே ஓவிய போட்டியிலையும் திருக்குறள் போட்டியிலையும் கலந்துக்கிட்டாங்க. ஓவிய போட்டிக்காக லைனில் நிற்கும்போது என் பட்டு உக்காந்துருக்கு பாருங்கள். இது என்னென்னா என் சின்ன பட்டு திருக்குறள் ஒப்புவித்தலில் ஃபஸ்ட் ப்ரைஸ். இது ஓவிய போட்டிக்கு மெடலும் சர்டிஃபிகேட்டும். மூணு நிமிஷத்துக்குள்ளார மேக்ஸிமம் திருக்குறள் யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தாங்க இந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸு. இவங்க மூணு நிமிஷத்தில் நாற்பது திருக்குறள் சொல்லி இதை வின் பண்ணாங்க. சர்டிஃபிகேட்டும் கப்பும் வாங்கியிருக்காங்க பாருங்கள். உண்மையிலே எனக்கு இதை என் பொண்ணு பெருமையாக இருந்துச்சுங்க. இது என்னோடய பெரிய பொண்ணு. இவங்களும் மூணு நிமிஷத்தில் மேக்ஸிமமாக எழுபது திருக்குறள் சொல்லி சர்டிஃபிகேட்டும் கேடயமும் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் ட்ராயிங்லேயும் சர்டிஃபிகேட்டும் மெடலும் வாங்கினாங்கங்க. நம்ம குழந்தைங்க எல்லாத்துக்கும் திருவள்ளுவரை பற்றியும் திருக்குறளை பற்றியும் நல்லா சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அந்த உலகத்துக்கு முக்கியமானது, உலக பொதுமறைன்னு போற்றப்படுறது திருக்குறள் தாங்க. எல்லோரும் படி.